கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் இந்த நிகழ்வு மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் சந்தோஷம் அடைகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே மனிதர்களோடு வாழ்ந்து வருகிறோம், மனிதர்களோடு பேசி வருகிறோம். சில சமயத்திலே மனிதர்களை தவறாக கணித்து அவர்களை கடினமாய் நடத்துகிறோம், கடினமாய் பேசி விடுகிறோம். சில மனிதர்கள் பட்டய குத்துகள் போல பேசி அநேருடைய இருதயத்தை கிழித்து விடுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். மார்க்கு எட்டாம் அதிகாரத்தை எடுங்கள். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, அங்கே இருபத்தி ஆறு வரை வாசித்து பாருங்கள். ஆண்டவராய் இயேசுவானவர் பெத்சாயிதா ஊருக்கு செல்கிறார். அப்படி அவர் செல்லும் பொழுது ஒரு குருடனை கொண்டு வருகிறார்கள். நீங்கள் வேதாகமத்தை வாசித்தால் பழைய ஏற்பாட்டிலே ஒரு குருடன் சுகமானதாக வரலாறு கிடையாது. குருடர் சுகமாகிறது என்பது மேசியாவினுடைய அடையாளம். கிறிஸ்து இயேசு வரும்போதுதான் குருடர்கள் சுகமடைவார்கள். இது எல்லா யூதர்களும் அறிந்த ஒன்று. ஆனால் தான் இயேசுவானவர் வரும்போது குருடர்கள் சத்தமிட்டு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்றார்கள். இங்கே ஒரு குருடனை கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் அவன் கையை பிடிக்கிறார். அவனை கிராமத்து வெளியே கொண்டு போனார். கண்களில் உமிழ்ந்தார். தலையிலே கைவைத்து ஜெபிக்கிறார். ஜெபிக்கும் போது கேட்கிறார், எதையாயிலும் பார்க்கிறாய் என்று. அவன் சொன்னான், நான் பார்க்கிறேன் ஆண்டவரே, நடக்கிற மனிதர்கள் எல்லாரும் மரம் போல் தெரிகிறார்கள். உடனே ஆண்டவர் இரண்டாவது விசை அவன் தலையிலே கை வைத்து ஜெபித்தார். இப்போது அவன் யாவரையும் தெளிவாய் கண்டான். உடனே ஆண்டவர் அவனை வீட்டுக்கு அனுப்புகிறார். அருமையானவர்களே, இந்த சூழ்நிலையை நான் விளக்க விரும்புகிறேன். இந்த பெத்சாயிதா ஊருக்கு அடிக்கடி செல்வார், அடிக்கடி பிரசங்கிப்பார், அற்புதங்கள் செய்வார். அந்த ஜனங்கள் மனம் திரும்பவில்லை. இந்த குருடனை வெளியே கொண்டு போய் ஆண்டவர் உமிழ்ந்து தலையிலே கைவைத்து செபிக்கிறார். அவன் சொல்லுகிறான், நடக்கிற மனிதர்கள் எனக்கு மரம் போல் தெரிகிறார்கள். என்னுடைய கருத்து என்ன? நிற்கிற இயேசுவும் அவனுக்கு மரம் போல் தான் தெரிந்திருக்கலாம். அப்படியானால் இது ஒரு பூரண சுகம் அல்ல. வேதாகமத்திலே இயேசுவானவர் தொட்டு முதல் தடவை சுகமான சம்பவங்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது என்று சொல்லலாம். இந்த ஒரு சம்பவம் தான் இயேசுவானவர் ஜெபித்து முதல் தடவை சுகங்கடைக்கவில்லை, இரண்டாம் தடவை சுகங்கடைக்கிறது. இந்த செய்திக்கு இப்படி ஒரு தலைப்பு கொடுக்கலாம், செகண்ட் டச், இரண்டாவது தொடுதல் என்று சொல்லலாம்.
மனிதர்கள் மற்ற மனிதர்களை மரம் போல் எண்ணுகிறார்கள், அதாவது அடைக்கலமாக எண்ணுகிறார்கள். வெயில் அடித்தால் ஒதுங்குவதற்கு அடைக்கலமாக மரங்களை எண்ணுகிறார்கள். அருமையானவர்களே, மனிதர்கள் எப்போதும் மனிதர்கள் தான். நீங்கள் எவ்வளவு பெரிய மனிதர்களை அடைக்கலமாய் கொண்டாலும் அதே மனிதர்கள் உங்களை கைவிட வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்திலே மனிதன் மனிதன்தான், தெய்வம் தெய்வம்தான். சிலர் மனிதர்களை மரமாக எண்ணுகிறார்கள். மரம் என்றால் மனிதர்களோடு ஒப்பிடும்போது அந்த மரத்துக்கு உணர்ச்சி குறைவு. சிலர் மனிதர்களை ஜடமாக, ஒருவேளை மரம் போல, கல் போல, இரும்பாக எண்ணி அவர்கள் நடத்துகிறார்கள், அவர்களை பேசுகிறார்கள். அப்படியானால் மனிதர்களை நீ மரமாக நீ பார்ப்பாயானால் உன் பார்வை சரியில்லை. ஆண்டவர் இரண்டாவது விசை தொட்டார். தொட்டபோது அவன் மரங்களை மரங்களாய் பார்த்தான், மனிதர்களை மனிதராய் பார்த்தான், ஆண்டவரை ஆண்டவராய் பார்த்தான். அருமையானவர்களே, நானும் நீங்களும் இந்த உலகத்தின் மற்ற மனிதர்களை அடைக்கலமாக எண்ணுவது நல்லதல்ல. மனிதர்களை நம்புவது வீண் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையிலே மனிதர்களை ஒருவேளை ஜடம் போல எண்ணி தவறாய் பேசி நடத்துகிறதும் தவறாகும். அப்போ மனிதர்களை மனிதர்களாய் பார்க்க வேண்டும், தெய்வத்தை தெய்வமாய் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு மனிதருடைய உணர்ச்சிகளை எப்படி புரிந்து கொள்ளலாம்? அவர்கள் இருக்கிற இடத்துல நம்மை இருத்தி அதை கற்பனை செய்து பார்த்தால் அந்த மனிதர்கள் படுகிற பாடுகள், பிரச்சனைகள் புரிந்துவிடும். உங்கள் தகப்பனுடைய கஷ்டத்தை புரிய வேண்டும் என்றால் தகப்பனாக உங்களை பாவித்து கொண்டு கற்பனை செய்து பாருங்கள், அந்த தகப்பனின் கஷ்டம் புரியும். கணவனுடைய வேதனையை கணவன் இருக்கிற இடத்துல உட்கார்ந்து பாருங்கள், கணவனின் மன கஷ்டம் புரியும். மனைவி இருந்த இடத்திலே உங்களை இருத்தி பாருங்கள், உங்கள் மனைவியினுடைய கடினம் தெரியும். அப்படியான அருமையானவர்களே, மற்றவர்களை நம்மை போல நேசித்து அவர்களை மனிதர்களாக நடத்த வேண்டும். என்னுடைய ஐம்பது ஆண்டு காலமாக நான் மனிதர்களை மனிதர்களாக நடத்துகிறேன். காரணம் என்னவென்றால் என் இயேசுவானவர் என்னை மனிதனாய் நடத்தினார். ஆகவே அவர்களை நான் மனிதனாய் நடத்தி வருகிறேன். எனக்கு தெரிந்த ஒரு அருமையான குடும்பம், கணவன் மனைவி ரெண்டு பேரும் மருத்துவர்கள். அவர்களுக்கு ஒரே ஒரு பையன். பெரிய ஆஸ்பத்திரி கட்டியிருந்தார்கள். தன் மகனை மருத்துவராக்கி அதிலே வைக்க வேண்டுமென்று அவருடைய தூர கனவாக இருந்தது.
மகனுக்கோ மருத்துவத்திலே பிரியமில்லை, எழுத்திலே பிரியம், ஆங்கில மொழியிலே பிரியம். ஆங்கில மொழியை கற்று அதிலே திறம் பெற்று ஒரு ஆங்கில நாளிதழிலே ஆசிரியர் மாற அவன் கனவு கண்டான். பெற்றோர்களிடத்தில் சொன்னான். பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் மருத்துவ படிப்புக்கு செல்லவென்றால் நாங்கள் தற்கொலை பண்ணுவோம் என்று மிரட்டினார்கள். அவன் பெற்றோருடைய கண்டிப்புக்காக அவன் சென்றான். மருத்துவ கல்லூரியிலே சேர்ந்தான். அது அவனுக்கு பிடிக்கவே இல்லை. அவனுக்கு அமைதி இல்லை. மிகுந்த மன அழுத்தம் வந்தது. தானே ஊசி போட அவன் பழகி கொண்டான். போதை மருந்துகளை வாங்கி தன்னுடைய சரீரத்தில் செலுத்தி தன்னை அந்த நிலைக்கு கொண்டு போனான். கொஞ்ச காலம் அந்த போதை மருந்துக்கு அடிமையா இருந்தான். ஒரு நாள் திடீரென்று இறந்து போனான். பெற்றோர்கள் இப்போது தலையை அடித்து அழுகிறார்கள். ஐயோ, என் மகனை இப்படி செய்து விட்டேன் என்று. வேறொரு சந்ததி இல்லை. என்னை பொறுத்தவரை அந்த மகனை இன்னொரு படிப்புக்கு படிக்க வைத்து திருமணம் முடித்து திருமணத்து வருகிற பெண் ஒரு மருத்துவராக இருந்து இந்த மருத்துவமனையை அவர்கள் நடத்திருக்கலாம். அல்லாவிட்டால் வேறு யாராவது மருத்துவர்களை வைத்து நடத்தியிருக்கலாம். இன்றைக்கு சந்ததி இழந்தார்கள், பிள்ளை இழந்தார்கள், வாழ்க்கையிலே நம்பிக்கை இழந்து விட்டார்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய திட்டத்தை எண்ணத்தை மற்றவர்கள் தலையிலே புகுத்தாதிருங்கள். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலோ மற்றவர்கள் வாழ்க்கையிலோ மற்றவர்களை மனிதர்களாக நடத்துங்கள், மனுஷியாக நடத்துங்கள். அவர்களுக்கு உணர்வு உணர்ச்சி உண்டு என்பதை புரிந்து கொள்ள நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள். ஆகவேதான் நம்முடைய ஆண்டவராய் இயேசுவானவர் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? பிறருக்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசனமும் என்று சொன்னார். முழு பைபிளை கடைபிடித்தது ஒரே வார்த்தை தான். பிறர் உனக்கு என்ன செய்ய விரும்புகிறாயோ அதையே செய். நான் உங்கள் வீட்டுக்கு வருகிறேன், நீங்கள் என்னை முகமலர்ச்சியோடு வரவேற்க விரும்பினால் நீங்கள் என் வீடுகளுக்கு வரும்போது நான் அப்படி செய்ய வேண்டும். ஆனால் மக்கள் அப்படி நடத்துவதில்லை. தங்களை ஒரு விதமாக, மற்றவர்களை இன்னொரு விதமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, மனிதர்களை மனிதர்களாய் நடத்துங்கள். ஆண்டவராய் இயேசு வாழ்ந்த அந்த காலங்களிலே பக்திமான்கள், வேதவாரர்கள், பரிசேயர்கள் என்று ஒரு கூட்டம் இருந்தது. அவர்கள் தங்களையே பக்திக்குரியவர்கள் என்று காண்பித்துக் கொண்டார்கள். இன்னொரு கூட்டம் என்ன தெரியுமா? ஏழைகள், தரித்திரர்கள், வியாதிஸ்தர்கள், பிசாசினால் பிடிக்கப்பட்டவர்கள், பாவக்குழியிலே விழுந்தவர்கள், சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டவர்கள், ஆயக்காரர்கள், விபச்சாரத்தில் பிடிபட்டவர்கள் இருந்தார்கள். ஆனால் ஆண்டவராய் இயேசுவானவர் அவர்களை நேசித்தார், அவர்களை அரவணைத்து கொண்டார், அவர்களுக்கு போதித்தார், அவர்களை விடுவித்தார். அவருடைய காயங்களுக்கு மருந்தாக தன் போதனையை தந்தார். வல்லமையான அற்புதங்களை செய்து அவர்களை காப்பாற்றினார். ஆகவே தான் அவரை சொன்னார்கள், இவர் ஆயக்காரருக்கு சிநேகிதர், பாவிக்கு சிநேகிதன் என்றார்கள். ஏன் ஆண்டவர் இதை செய்தார் என்றால், அவர் மனிதரை மனிதராய் நடத்தினார். அவருடைய உள்ளம் ஒரு தகப்பனுடைய உள்ளம். எவ்வளவு பாவம் செய்தாலும் உன்னை ஏற்றுக்கொண்டு புது வாழ்க்கை தந்து பாவம் செய்யாத ஒரு நிலையை அவர் தருகிறார். அருமையானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த கண்டு கொண்டிருந்த உங்கள் வாழ்க்கையிலே ஒரு சிந்தனை வைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையிலே மனிதர்களை மனிதர்களாக நடத்துகிறீர்களா? அல்லது மனிதர்களை மரம் போல அடைக்கலமாக நடத்துகிறீர்களா? அல்லது மனிதர்களை உங்கள் வாழ்க்கையிலே ஜடம் போல உணர்ச்சியற்றவர்களாக நடத்தி கொண்டிருக்கிறீர்களா? இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த அற்புதத்தை இந்த மனுஷனுக்கு செய்த பிற்பாடு அதை அவனை வீட்டுக்கு அனுப்புகிறார். மனிதனை மனிதனாய் நடத்துகிற அந்த திறமை, செயல், கிரியை எங்கே ஆரம்பிக்க வேண்டும் என்றால் சபையில் அல்ல, சமுதாயத்தில் அல்ல, நம்ம குடும்பத்தில் ஆரம்பிக்க வேண்டும். அப்படி குடும்பத்தில் ஆரம்பிக்கும் பொழுது குடும்பம் குட்டி பரலோகமாய் மாறும்.